பதவியாவது மண்ணாங்கட்டியாவது...இஸ்ரேலை ஆதரிக்கும் பிரிட்டனின் முடிவு தவறு! லண்டன் மேயர் சாதிக் கான் அதிரடி கருத்து. இஸ்ரேல் உடனடியாக காசா மீதான தனது தாக்குதலை நிறுத்த வேண்டும் என லண்டன் மேயர் சாதிக் கான் அதிரடியாக கருத்து தெரிவித்துள்ளார். இது அவர் சார்ந்த லேபர் கட்சிக்கு எதிரான நிலைப்பாடு ஆகும். இருந்தாலும் கட்சி தலைமையின் தவறை தைரியமாக சுட்டிக்காட்டி தனது கருத்து உறுதியுடன் சொல்லியுள்ளார் சாதிக் கான். பிரிட்டனை தற்போது ஆட்சி செய்யும் பிரதமர் ரிஷி சுனக் சார்ந்த கன்சர்வேட்டிவ் பார்ட்டி தீவிர இஸ்ரேல் அமெரிக்கா ஆதரவு கட்சியாகும். அதே நேரம் எதிர்க்கட்சியான லேபர் பார்ட்டி முற்போக்காளர்களின் ஆதரவை அதிகம் பெற்ற கட்சியாகும். ஆனாலும் இஸ்ரேல் விவகாரத்தில் ஆளும் பழமைவாத கட்சி எடுத்துள்ள அதே முடிவை லேபர் கட்சியும் எடுத்துள்ளது. இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலை ஆதரிப்பதாக லேபர் பார்ட்டியின் தலைவர் சர் கெய்ர் ஸ்டார்மர் தொலைக்காட்சி ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் தெளிவாக கூறினார். பிரிட்டன் மீது ஒரு அமைப்பு தாக்குதல் நடத்தினால் அந்த அமைப்பை அழிக்க பிரிட்டனுக்கு எப்படி உரிமை உள்ளதோ அதே போல்தான் இஸ்ரேலுக்கும் உரிமை உள்ளது என பகிரங்கமாக கூறியிருந்தார். இந்த நிலையில் தனது கட்சி தலைவரின் அதிகாரப்பூர்வ முடிவுக்கு எதிராக தனது நிலைப்பாட்டை லண்டன் மேயர் சாதிக் அலி அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள வீடியோவில், போர் நிறுத்தம் தேவை என்ற சர்வதேச சமூகத்தின் கோரிக்கையோடு நானும் இணைகிறேன். அப்போதுதான் மனிதநேய உதவிகள் முழுமையாக கிடைக்கும் என தெரிவித்தார். மேலும் அவர் கூறியதாவது, தன் மீது தீவிரவாத தாக்குதல் நடத்திய அமைப்பை தண்டிக்கவும் தன்னை பாதுகாக்கவும் இஸ்ரேலுக்கு உரிமை உள்ளது. ஆனால் இஸ்ரேல் உட்பட எந்த ஒரு நாடும் சர்வதேச சட்டங்களுக்கு அப்பாற்பட்டவை அல்ல. சண்டை தீவிரமடைவதால் ஏராளமான பெண்கள், குழந்தைகள், அப்பாவிகள் கொல்லப்பட்டு வருகின்றனர். அவர்களுக்கான மனிதநேய உதவிகள் கிடைக்கவில்லை. இந்த பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண முன்வர வேண்டும். போர் நீடித்தால் பாதிப்புகள் அதிகரிக்கும். எனவே போர் நிறுத்தம் தேவை என்ற சர்வதேச சமூகத்தோடு நானும் இணைகிறேன் என கூறியுள்ளார். அவரது கருத்துக்கு ஏற்கனவே லேபர் கட்சியில் உள்ள பலரும் எழுப்பிய ஒன்றுதான். தற்போது கட்சியின் மூத்த தலைவரான சாதிக் கானும் அதே கருத்தை முன்மொழிந்திருப்பதால் கட்சி தலைமை தனது நிலைப்பாட்டை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளது.